தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் தொழிற்சங்கம் சார்பாக முக்கியமான கோரிக்கைகளான இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிகின்ற கேங்மேன் தொழிலாளர்களுக்கு வட்டம் விட்டு வட்டம் மாறுதல் வழங்க கோரியும், கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர்களாக பணிநிலை உயர்த்த கோரியும் கோரிக்கை மனுக்கள் பலமுறை கொடுக்கப்பட்டு மின் வாரியத்தின் சார்பிலும் அரசின் சார்பிலும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் செயற்பொறியாளர் அலுவலகங்களின் முன்பாகவும் பின்னர் தமிழ்நாட்டில் உள்ள பதினோரு தலைமை பொறியாளர்கள் அலுவலகம் முன்பாகவும் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்ட பின்னும் அவர்களது கோரிக்கைகளை அரசு கண்டுகொள்ளாத சூழ்நிலையில் தொழில் தகராறு சட்டப்பிரிவுகளின்படி மின்வாரிய செயலாளர், மின்வாரியத்துறை தலைவர், மின்வாரியத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் தொழிலாளர் நலத்துறை ஆணையர் ஆகியோருக்கு முறைப்படி வேலைநிறுத்தம் தொடர்பாக கடிதம் கொடுத்து அந்த கடிதத்தின் அடிப்படையில் வரும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று காலை பதினோரு மணியளவில் தமிழ்நாடு மின்வாரிய தலைமை முன்பு ஆர்ப்பாட்டமும், அதன் பின்பு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்தமும் செய்வதென முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து வந்தனர். இந்த நிலையில் இன்று சென்னையில் அமைந்துள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தின் முன் ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக தமிழ்நாடு முழுவதும் மின்வாரிய கேங்மேன் தொழிலாளர்கள் தனிப்பட்ட முறையில் வாகனங்களை வாடகைக்கு அமர்த்தி வருகின்ற வழியில் ஆங்காங்கே காவல்துறையால் மறிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தலையிட்டு அவர்களை விடுவித்து சட்டப்படி உரிய அனுமதியோடு நடத்தப்படுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.